மகர ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள மகர ராசி சகோதர சகோதரிகளே, இவ்வாரத்தில் லாஃபிங் புத்தா எப்படி மகிழ்ச்சியின் அடையாளமோ அவை போலவே இந்த வாரம் முழுவதும் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் அதிர்ஷ்டலட்சுமியின் அருளை பெற்றவராகவும் இருக்கப் போகிறீர்கள். இவ்வாரம் உங்களுக்கு ஒரு மிக சிறந்த மகிழ்ச்சியான வாரம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது மனோகாரகன் சந்திர பகவான் இவ்வாரத்தில் மிகவும் அற்புதமாக வளர்பிறையாக குரு தொடர்பையும் சுக்கிரன் தொடர்பையும் பெறுவது மிகவும் சிறப்பானது. மேலும் உங்கள் ராசியிலே வந்து சுக்கிரன் சந்திரன் அமர்கின்ற பொழுது, அதாவது இவ்வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வேலன் வெள்ளி போன்ற நாட்களை சந்திரன் உங்கள் ராசியிலே உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் அமர்வார். அப்படி பார்க்கின்ற பொழுது சந்திரன் வளர்பிறையாகவும் சந்திரனுக்கு ஆறிலே குரு, ஏழிலே புத சுக்கிரன் உங்கள் சந்திரனுக்கு உங்கள் ராசிக்கு வருகின்ற பொழுது ஆறாம் இடத்தில் மிதுன ராசியிலே குரு இருப்பார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் கடக ராசியிலே சுக்கிரன் இருப்பார். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடம் சிம்ம ராசியிலே புதன் இருப்பார். அது சந்திராதி யோகம் என்கின்ற ஒரு மிக அற்புதமான பலம் வாய்ந்த ராஜயோகம் ஏற்படுகின்றது. ஆகையால் இந்த வாரம் உங்களுக்கு வேலன் வெள்ளி போன்ற நாட்கள் மிக அற்புதமான மிகப்பெரிய வெற்றிகளை பெறக்கூடிய நாட்களாக அமையப் போகின்றது. அந்த நாட்களிலே நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியும் சாதகமாக உங்களுக்கு அமையும். அவற்றினால் தான் நீங்கள் மக மகிழ்ச்சியான மகிழ்ச்சியின் அடையாளமான லாஃபிங் புத்தாவாக இந்த வாரம் இருக்கப் போகிறீர்கள். குபேரருடைய சாவியும் உங்கள் கையில் இருக்கப் போகிறது. ஆரோக்கியம் மிகவும் அற்புதமாக இருக்கும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. மனநலம் ஆரோக்கியம் மிகவும் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய அற்புதமான யோகமான வாரம் இந்த வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக. தொழில், வியாபாரம் மற்றும் வேலை அவற்றில் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது சந்திராதி யோகத்தில் குரு, சுக்கிரன், புதன் இருப்பதும், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்குரிய சுக்கிரன் ராசிக்கு ஏழிலே அமர்ந்து சனியோடைய நட்சத்திரத்தில் இருப்பதும், அவர் உங்கள் ராசியை பார்ப்பதும், சனி பகவான் ராசியாதிபதி சுக்கிரனோட வீடாகப்பட்ட ரிஷப ராசியை பார்ப்பதும் பார்வை பரிவர்த்தனை ஏற்படுகின்றது சனி சுக்கிரனுக்கு. அது மிகப்பெரிய யோகம் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு. காரணம் சனி ராசியாதிபதி, சுக்கிரனும் யோகாதிபதி. மேலும் எட்டில் புதன் மறைந்த புதனாக நிறைந்த தனத்தை தரப்போகிறார். ஆறாம் தேதி செப்டம்பர் ஆறாம் தேதி சுக்கிரனும் புதனும் நட்சத்திர பரிவர்த்தனை பெறுவார்கள். இப்படி இந்த வாரத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபகரமான வாரமாக அமையும். அட்டமாதிபதி சூரியன் எட்டிலே இருந்தாலும் சூரியனோடு ஒரு கிரகம் சேர்க்கை பெற்றால் சூரியனால் பாதிப்பு இல்லை.
சூரியனோடு புதன் சேர்க்கை பெற்றிருக்கார், கேது சேர்க்கை பெற்றிருக்காங்க. அதே போல் எட்டில் கேது இருந்தாலும் ராசிக்கு ஏழுல, அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் கடகராசி, அங்கே ஒரு கிரகம் தான் கேதுவாலையும் பாதிப்பு. எனவே சுக்கிர சூரியனாலையும் கேதுவாலையும் உங்களுக்கு பாதிப்பு இல்லை. எட்டில் புதன் இருப்பது யோகம். அவ்வாறு இந்த வாரத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபகரமாகவும், சேமிப்பு இருக்கக்கூடிய, செலவுகள் வீண் செலவுகள் இல்லாமல் இருக்கக்கூடிய, சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு அனுகூலமான வாரமாக இந்த வாரம் இருக்கும். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது உத்தியோகம். சூரியன் எட்டில் இருக்கனால பாதிப்பில்லை, இருந்தாலும் வார்த்தையிலே கோபம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். காரணம் ரெண்டுல ராகு சூரியனும் குருவும் பார்க்குறாங்க ரெண்டாம் இடத்தை. சூரியன் பார்த்தாலே ஒரு உஷ்ணம், என்ன கிரகண நிலையில் இருக்கிற சூரியன். இந்த செப்டம்பர் ஏழாம் தேதி ஒரு சந்திர கிரகணம் வரப்போகுது. அப்படி பார்க்கணும் இந்த ஆறாம் தேதி வரைக்கும் இந்த வாரப்பலன். இருந்தாலும் இந்த நாட்களிலே கோபம் வேண்டாம் உத்தியோகத்தில். மற்றபடி உயர்வுகள் இருக்கிறது, எதிர்பார்த்த வேலை முடியக்கூடிய தருணங்கள் இருக்கிறது. உழைக்க அழைப்பு கடின உழைப்பை கொடுப்பீர்கள், அதற்குரிய வெற்றிகளையும் பெறுவீர்கள். உயரதிகாரம் பேசும்போது கொஞ்சம் நிதானம், பொறுமை, அது மட்டும்தான். கலைத்துறை யோகமான வாரம். கலைத்துறையில் மிகப்பெரிய வெற்றிகள் இந்த வாரத்தில் இருக்கிறது. நல்ல வாரம் இந்த வாரம். அரசியல் சாதகமற்று தான் இருக்கிறது. சூரிய எட்டில் இருக்கார். ஆகையால் அரசியலை பொறுத்த வரைக்கும் பதவி இருக்கும், அதை ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதிய பதவி எதிர்பார்த்துக்கணும், கொஞ்சம் தாமதமாகும். விவசாயம் நல்ல விளைச்சல் இருக்குது இந்த வாரம், நல்ல லாபம் கொண்டதாகவே அமையும். மொத்தத்தில் தொழில், வியாபாரம் மற்றும் வேலை அவற்றில் பொருளாதாரம் சந்திராதி யோகம் இருக்கக்கூடிய இந்த வாரம் மிகப்பெரிய நன்மைகளையும் குபேரன் அருளையும் நீங்கள் பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், குடும்பஸ்தானத்தை சூரியனும் பார்க்கிறார். இருந்தாலும் ராகு இருந்த குரு பார்வை தான் அதிகமாக விரும்புவார். அதே போல் சூரியனையே பிடிக்க போகிறாங்களே, அவங்களால வந்து ராகுக்கு சூரியன் கட்டு, சூரியனுக்கு ராகுலாம் வந்து கட்டுப்பட மாட்டார், குருவுக்குத்தான் ராகு கட்டுப்படுவார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் சந்திரன் பலமாக இருக்கின்ற நாள் குடும்பத்தில் மகிழ்ச்சி, கணவன் மனைவியுடைய அன்பு பாசம் சிறப்பாக இருக்கும். குழந்தைகளாலும் மகிழ்ச்சி இருக்கிற இந்த வாரத்தை பொறுத்தவரை அவர்கள் கல்வியிலே நல்ல சிறப்பாக செயல்படுவாங்க. ஆனால் காதல் உறவு என்று பார்க்கணும் மகிழ்ச்சி இருக்கிறது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் என்றாலே காதல் தானே, காதலில் இன்னும் அந்யோன்யமாக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னா புது காதலாம் கூட வர வாய்ப்பு இருக்குது. அதாவது புதிய காதல் வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் கொண்ட வாரமாக இருக்குது இந்த வாரம். ஆகையால் காதலை பொறுத்தவரை மகிழ்ச்சி, சந்தோஷம். திருமணம் என்று பார்க்கின்ற பொழுது குரு பலமும் இல்லை, சுக்கிரனும் சாதகமல்லாத நிலை. களத்திரக்காரன் களத்திரஸ்தானத்தில் இருந்தால் காரகோ பாவனாஸ்தி, களத்திரக்காரங்கன்னா சுக்கிரன் தானே ஏழில் இருக்கார். ஆக திருமண முயற்சி இந்த வாரம் மகரத்துக்கு கோச்சார் ரீதியாக சாதகம் இல்லை. ஜாதகம் சாதகம் தான் நல்ல வரன் வரலாம். அடுத்ததாக பார்க்கின்ற பொழுது மறுமணம். மறுமணம் என்றால் பதினோராம் இடம். இந்த பதினோராம் இடத்துக்குரியவர் யாருன்னா உங்களுக்கு செவ்வாய். அவர் உங்களுக்கு சனியுடைய பார்வையில் இருக்கார். எனவே மறுமணத்துக்கு இந்த வாரம் அப்படி ஒன்றும் சாதகம் இல்லை. ஜாதகம் தாங்க முதன்மை, அவற்றால் ஜாதகம் பார்த்து கொள்வது நல்லது. இதுவே குடும்பம் மற்றும் காதல் உறவுகளுக்கான இவ்வார நிலை. மனம் மகிழ்ச்சியாகும், சந்தோஷமாக இருக்கக்கூடிய அனுகூலமான வாரம். நலம் பெறுக, வளம் பெறுக.
சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது பொதுவாக உங்களுக்கு யோகத்தை தரக்கூடியவர் சுக்கிரன் தான். சுக்கிரன் ஏழில் இருக்கார். கோச்சார ரீதியாக ஏழில் சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு இல்லை. ஆகையால் மகாலட்சுமி வழிபாடு, மகாலட்சுமியுடைய பீஜ மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம் ரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் என்கின்ற இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் கூட்டினா ஆறு வரா மாதிரி பதினைந்து இருபத்தி நான்கு ஆறு வரா மாதிரி சொல்வது, உச்சரிப்பது, எழுதுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வாறு பண்ணுவதில் உங்களுக்கு மகாலட்சுமி பரிபூர்ண அருளை பெறுவீர்கள், குபேரன் அருளையும் பெறுவீர்கள். இவை செய்வது மூலம் வெற்றி உங்களுக்கு வரும். நலம் பெறுக, வளம் பெறுக.